கன்னிராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குமா? செப்டம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது? அதனால் ஏதாவது தொய்வு பின்னடைவு இருக்கிறதா? 7ல் சனி இருக்காரே, 10ல் குரு தனித்து இருக்காரே, 10ல் குரு இருந்தால் பதவியில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் எப்படி இருக்க போகின்றது? என்ன செய்யக்கூடாது? டூஸ் அண்ட் டோன்ஸ் என்ன? இந்த மாதம் என்ன பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்? என்ன வழிபாடு? இதெல்லாம் பார்க்க போகிறோம், ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். சூரியனை போல அந்த கடமை உணர்வோடு பங்க்சுவாலிட்டி, கரெக்டாக லீவு போடாமல் வேலைக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது அப்படின்ற விஷயம் வந்து சாத்தியமாகும். 12ல் இருக்கும்போது கடுமையாக உழைக்கணும், அப்போ அந்த பலன் கிடைக்கும். ஒரு லக்ன அதிபதியோ ராசி அதிபதியோ போய் 12ல் இருக்காருன்னா பாடுபட்டு உழைத்து பலனை அடைவார்னு சொல்லிடலாம். அப்படி அந்த சூரியன் 12ல் இருக்கிறதுனால நீங்கள் வந்து தினசரி வேலை செய்து உங்களுடைய அட்டவணைப்படி, டைம் டேபிள் படி நீங்கள் வேலை பார்த்து நல்ல பலனை அடைவீங்க. ராசிக்குள்ளே சூரியன் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்கும்போது, நம்ம இன்னும் கூட கஷ்டப்படலாம், ஆனால் நல்ல பொசிஷனுக்கு வந்துடணும் அப்படின்ற எண்ணம் வரும். இப்பயே கஷ்டப்படுறது தான் இருக்கும். அதாவது உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், இன்னமும் பண்ணலாமே, இப்போ தானே வயசு, இதை விட்டு அப்புறம் எப்போ, இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்போ 60 வயசில் இருக்கக்கூடியவரும் அதே தான் நினச்சிப்பாங்க. 80 வயசு ஆளை பார்த்துட்டு இப்போ தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 80 வயசில் இருக்கக்கூடியவர் கூட இருக்கும்போதே செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பார். அப்படி இந்த சூரியன் வந்துட்டா சின்ன வயசில் இருக்கக்கூடியவர்களை மட்டும் இல்லை, எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களையும் இயக்குவார். இன்னும் நல்லா நம்ம சம்பாதிக்கணும், இன்னும் நல்லா செட்டில் ஆகணும், நல்ல பேர் வாங்கணும், நல்லா படிக்கணும், நம்ம ஃபேமிலி இன்னும் நல்லா கொண்டு வரணும், பிஸ்னஸை நல்லா கொண்டு வரணும் அப்படின்றதெல்லாம் சூரியனால் உங்களுக்கு கிடைச்சிடும். முதலிடம் பிடிக்கணும், நம்ம பேரை சொன்னால் மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்ற எண்ணம் வரும். புதன் சேர்ந்து இருக்கிறனால அதுக்கான புத்திசாலித்தனம், வழிவகை இதெல்லாம் தெரிஞ்சிடும். ஒரு will power கிடைக்குது, கோல் செட் பண்ணுறீங்க, அதை அடையிறதுக்கான ஒரு ஸ்மார்ட் இருக்கணும்ல, ஸ்மார்ட்னஸ் இருக்கணும், புத்திசாலித்தனம் இருக்கணும்ல, உங்களுக்கு கிளவராக நீங்கள் இருக்கணும்ல, அந்த விஷயம் புதன் கொடுத்துருவார். புதன் 10ஆம் அதிபதி வேற, ராசிக்கு அதிபதி. அவர் வந்து ராசியில் வரும்போது உங்கள் வேலையில் நீங்கள் வந்து இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. 12ல் அவர் இருக்கும்போது ஒரு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான அம்சம் இருக்குது. பிறகு ராசிக்குள்ளே வரும்போது போன இடத்துல செட்டில் ஆகிடுவாங்க. அப்படி 12ல் வரும்போது டிரான்ஸ்ஃபர் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அதிகமாக வேலை செஞ்சதுனால அவங்களுக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்கும். அப்படியாக புதன். அப்புறம் சுக்கிரன் மாதம் தொடங்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து சிம்மத்துக்கு வர்றார், 12ஆம் இடத்துக்கு. 2 வாரம் வந்து 11ஆம் இடத்துல இருக்கார்.